தானியேல் புஸ்தகம் சொல்லுகிறது, மேதியனாகிய தரியு மேதியனாகிய தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்ஷியனான கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது அப்படின்னு இருக்கு. தானியேலை குறித்து நாம் பார்க்கிறோம். இது வந்து ஒரு ஆசீர்வாதமான இடம். அதாவது தானியேல் இப்போ எப்படி இருக்கிறாருன்னா, மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு சாம்ராஜ்யம் இருக்கிறது. ஆரம்பத்தில் மேதியர்கள் ராஜ்யபாரத்தை கட்டினார்கள், சேர்ந்து பெர்ஷியர்களும் சேர்ந்து ராஜ்யபாரத்தை கட்டினார்கள். அதில் மேதிய காலத்திலும் சரி பெர்ஷிய காலத்திலும் சரி தானியேலுடைய காரியம் ஜெயமாய் இருந்தது. தானியேல் சக்சஸ்ஃபுல்லாக அங்கே இருக்கிறார். ஆனால் தானியேல் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இஸ்ரவேலில் இருக்கக்கூடியதான ஒரு மனுஷர். அவர் அந்த நாட்டில் அடிமையாக இருக்கிறார். அடிமையாக இருக்கிற அந்த நாட்டில் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறார். இதுதான் இன்றைக்கி ரொம்ப முக்கியம். பல நேரங்களிலே நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நான் இருக்கிற இடத்துல, ஆஃபீஸில், நான் இருக்கிற ஏரியாவில், வீட்டில் எல்லாருமே புறஜாதியாராக இருக்கிறாங்க, எனக்கு அகைன்ஸ்டாக இருக்கிறாங்க, அவங்க என் வளர்ச்சியை தடுக்கிறாங்க, அவங்க எனக்கு விரோதமாக எழும்புறாங்க, நான் அடுத்த லெவலுக்கு வரவிடாமல் என்னை அவங்க தடுத்து நிறுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள், இல்லாமல் இருக்க மாட்டார்கள். ஆனால் தேவ பிள்ளைகள் அது எல்லாவற்றையும் தாண்டி ஜெயமாய் வந்து உட்காருவார்கள். அதான் தேவனுடைய திட்டம். தேவன் பாருங்க, உயர்த்துவதில் தான் தேவனுடைய கரம் இருக்கிறது. தேவன் நம்மை உயர்த்த வேண்டும் என்று தான் விரும்புகிறார். எங்கே இருந்தாலும் உயர்த்துவார். அதான் நமக்கு தான் அது பாபிலோன், எருசலேம், எகிப்து அப்படிலாம் இருக்குது. கர்த்தரை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது எஸ்தருடைய அரண்மனையாக இருந்தாலும் சரி, எஸ்தரை கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருவார். அல்லது எகிப்தாக இருந்தாலும் சரி, யோசேப்பை கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருவார். அல்லது மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யமாக இருந்தாலும் சரி, தானியேலை கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருவார். ஆண்டவர் எங்கே இருந்தாலும் சரி மேலே கொண்டு போய் உட்கார வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனால் நாம் இன்றைக்கி பொதுவாக என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸையோ அல்லது சூழ்நிலைகளையோ அல்லது மனிதர்களையோ நாம் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறோம். நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல முடியும். நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இந்த முப்பதாண்டு காலத்தில் நான் பார்த்த வரைக்கும் சொல்லுவேன், நாங்கள் அநேக வாலிபர்கள் அந்த காலகட்டத்தில் ஒன்றாக இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் எல்லோருமே இதே பூமியில் இதே மனுஷர்களுக்கு மத்தியிலே தான். நான் என் கூட இருந்தவங்க எல்லாரையும் பார்க்குறேன், எல்லாரும் உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஒருத்தரையும் கர்த்தர் கைவிடவே இல்லை. கர்த்தர் எப்பவுமே ஏழ்மையை விரும்பவில்லை, எளிமையை விரும்புகிறார். இந்த டிஃபரன்ஸ் இருக்குது அது ரெண்டுத்துக்கும், ஏழ்மைக்கும் எளிமைக்கும்.
சிம்பிளிசிட்டிக்கும் பாவர்ட்டிக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. நம்ம பொதுவாக என்ன செய்கிறோம்னா, ஏழ்மையாக இருக்கிறது, நம்ம ஏழ்மையை குறித்து பேசவே இல்லை, எளிமையை குறித்து பேசுகிறோம். தேவன் நம்மை தரித்திரத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்பவில்லை. எப்பவுமே சோதனை வரும், சோதனை இல்லாமல் கிடையாது. அந்த சோதனையோட முடிவு ஒரு உயர்வாக இருக்கும், ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் அப்படிதான் அப்படிதான் வச்சிருக்கிறார். அதான் இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, இல்லைன்னா அந்த பூமியில் நீங்களும் நானும் இந்நேரம் காணாமல் போயிருப்போம், பிசாசு காணாமல் போட்டிருக்கோம். கர்த்தர் நம்ம எல்லாம் உயர்த்தினதுனால தான் நம்ம எல்லாம் வந்து ஏதோ ஒரு ஸ்டேட்டஸில் உட்காந்துருக்கோம். அது ஆஃபீஸ்லையோ ஸ்பிரிச்சுவாலிட்டிலையோ ஏதோ ஒரு இடத்துல கர்த்தர் நம்மளை உயர்த்தி இருக்கிறார். உயர்த்தினால தானே உட்காந்துருக்கிறோம். அதே மாதிரி தான் தானியேலையும் பார்த்தீங்கன்னா எல்லா சாம்ராஜ்யத்திலும் தானியேல் கிட்டத்தட்ட மூணு ராஜாக்களை பார்க்கிறார், மூன்று விதமான ராஜாக்களை பார்க்கிறார். பாபிலோனிய ராஜாக்களை பார்க்கிறார், மேதிய ராஜாக்களை பார்க்கிறார், பெர்ஷிய ராஜாக்களை பார்க்கிறார். இந்த மூன்று ராஜாக்கள் காலத்திலும் தானியேலுடைய காரியம் எப்படி இருக்கிறது? ஜெயமாய் இருக்கிறது, சக்சஸ்ஃபுல். இன்னைக்கு நம்ம அந்த சக்சஸுக்கு தான் போராடிட்டு இருக்கிறோம். நான் எப்படி சக்ஸஸ் ஆகுறது, நான் என்ன செய்யறது, நாம் அதுக்கு பல நேரங்களில் பழிகளை தூக்கி யார் மேலேயாவது போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க என்னை இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு விரோதமாக இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சிட்டாங்க. இது எல்லாத்த விட அபத்தமாக ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ரட்சிக்கப்பட்டவங்க, ரட்சிக்கப்படாதவங்களை விட்டுருங்க, ரட்சிக்கப்பட்டவங்க வந்து சொல்லுவாங்க, எங்களுடைய எங்களுடைய சொந்தக்காரங்களாம் எங்களுக்கு விரோதமாக ஏதோ சூனியம் வைக்கிறாங்க, மாந்திரிகம் வைக்கிறாங்கம்பாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னா, இஸ்ரவேலுக்கு விரோதமாய் குறி சொல்லுகிறதும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாய் மாந்திரிகமும் இல்லை, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி அதெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும்? செய்கிறவர்கள் செய்வார்கள், ஆனால் எதுவும் உங்களை என்னையும் தாக்காது. ஏன்னா கர்த்தர் வந்து இது எல்லாத்துக்கும் மேலானவர். அவர் இது எல்லாத்துக்கும் மேலான சர்வ வல்லமை உள்ள ராஜா. அப்படி இருக்கும்போது கர்த்தர் உங்களை என்னையும் உயர்த்தாமல் இருக்கவே மாட்டார். ஆண்டவரே சொல்றார், அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் நாமத்தை அவர் உயர்த்தினாரோ, அவர் தான் சொல்றார், நான் என் நான் உயர்த்தப்பட்டிருக்கும் போது உங்களை என்னிடத்துல இழுத்துக் கொள்வேன். அப்போ உயர்வு என்பது தேவனுடைய திட்டங்களில் ஒன்று. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உயர்வு என்பது கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற படிகளில் அதுவும் ஒன்று. ஆனால் அந்த உயர்வை பெறுவதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. நமக்கு எப்பவுமே வந்து அது என்ன காரணத்தினாலே தெரியாது, நம்ம எப்பவுமே வந்து இந்த மேட்சிக்கை விரும்புகிற ஆட்களாக மாறிட்டோம். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எதாவது நடக்கணும், அப்படி தான் நம்ம விரும்புகிறோம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு காலம் மாதிரி ரெண்டு நிமிஷத்தில் மேகி வந்து நூடுல்ஸு அப்படியே சாப்பாடு ரெடி ஆகுற மாதிரி ஆசீர்வாதமும் நம்ம அப்படி தான் வரணும்னு நினைக்கிறோம். உயர்வும் அப்படி தான் வரணும்னு நினைக்கிறோம். ஒரு கடன் பத்து லட்ச ரூபா கடனாகி போயிடும். திடீர்னு ஜோமணி ஆண்டவர் எப்படியாவது கடனை மாற்றுவாரா, நாளை காலையில் மாறணும்னு நினைப்போம். ராத்திரி யாராவது பெட்டியோடு வந்து வாசலை வச்சுட்டு போனால் நல்லா இருக்கும்ன்ட்டு வாசலை திறந்து பார்க்கறது. அப்படியெல்லாம் நடக்காது. ஆனால் கர்த்தர் மாற்றுவார். அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. எதையுமே ஆண்டவர் அப்படி தான் செஞ்சு வச்சிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பலியாகி உலகத்தின் பாவத்தை மீட்கிறதுக்கு அவருக்கே ஒரு ப்ரொசீஜர் இருந்துச்சு. குழந்தையா வந்து பிறந்து முப்பது வருஷம் அடங்கி இருந்து மூன்றரை வருஷம் ஊழியம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவர் சிலுவையை சுமக்க முடிஞ்சிச்சு. For each and everything there is an procedure, ப்ரோட்டோகால்னு சொல்லுவாங்க. அப்படி ஒன்று இருக்குது.
அப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க, மேதியன் ஆகிய மேதியனும் பெர்ஷியனும் ஆகிய காலத்தில் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அப்படின்னா இது அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவர் என்ன செஞ்சார், அதான் ரொம்ப முக்கியம். தானியேல் வந்து ஏறக்குறைய நூறு வயசுக்கு மேலே அங்கே இருக்கிறார். அவர் வரும்போது வாலிபர், யூத யூத குலத்திலேருந்து ராஜ குலத்திலேருந்து வாலிபர்களை கொண்டு வர சொல்கிறார். யார்? நேபுகாத்நேச்சார். அவ கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி வரக்கூடியதான அந்த இடத்துல வரக்கூடியதான வாலிபர்கள் அவருடைய ஜேர்னி எங்கே ஸ்டார்ட் ஆகுது, எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியுது, அதான் முக்கியம். அது ஒரு அது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலகட்டம். வாலிப பிராயத்தில் யோசேப்புக்கு ஆரம்பித்து பார்வோன் பக்கத்தில் போய் முடியுது, அது அவருக்கு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் வந்து ஒரு திட்டங்கள் வச்சிருக்கிறார், ஒரு காலகட்டம் வச்சிருக்கிறார். எல்லாத்தையும் உடனே செஞ்சு முடிச்சுட்டு நமக்கு நம்மள இன்னைக்கு உலகத்தினுடைய ஆசை என்ன, முப்பது வயசில் கோடீஸ்வரன் ஆயிரணும், நாற்பது வயசில் இந்தியாவிலே பெரிய பணக்காரன் ஆயிரணும், ஐம்பது வயசில் உலக பணக்காரன் ஆயிரணும். அதுக்கப்புறம் என்ன ஆவீங்க? இருபது வருஷம் சும்மா இருக்கணும். நிறைய பேருக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குது. அப்படியே உடனே ஆகி இமிடியேட்டாக எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுட்டு அதுக்கப்புறம் சும்மா உட்காந்துருக்கணும்னு ஆசை இருக்குது. பேங்க்கில் பணத்தை போட்டு வட்டியை வாங்கிட்டு சும்மா உட்காந்துருக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் இருக்கிறாங்க. இல்லை, ஆண்டவர் நமக்கு ஒரு life time life span ready பண்ணி வச்சிருக்கிறார், ஒரு சைக்கிள். இந்த சைக்கிளில் அதனதன் காலத்தில் அது அது என்ன செய்யும், நேர்த்தியாக வரும். அது ஒரு இடத்துல வந்து முடியும். அது முடியும் போது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையும் முடியும், நம்ம உலக வாழ்க்கையும் முடியும், நம்ம அப்படியே இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிப்போம். ஆண்டவர் எல்லாத்தையும் கரெக்டாக கனெக்ட் பண்ணி தான் வச்சிருக்கிறார். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு நான் என்ன செய்யணும், அல்லது அந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானியேல்கிட்ட ஒரு ஜேர்னி இருக்குது, தானியேல்கிட்ட ஒரு பிரயாணம். எப்படி இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு வந்துடுறது ஒரு பிரயாணமாக நாங்கள் பாடமாக படிக்கிறோமோ, ஆபிரகாம் வந்து பாபிலோன் மெசொப்பொத்தாமியா தேசத்திலிருந்து புறப்பட்டு கானானுக்கு வரத ஒரு பாடமாக நம்ம படிக்கிறோமோ, பவுலின் பிரயாணங்களை நம்ம எப்படி ஒரு பாடமாக படிக்கிறோமோ, அதே மாதிரி தானியேலுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் ஒரு பிரயாணம் இருக்குது. அதையும் நீங்கள் படிக்கும்போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அந்த உயர்வுக்கு வருவதற்கு அது ஒரு பாடமாக இருக்கிறது. இன்றைக்கி அதான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக வாசிங்கள், தானியேல் முதல் முதலாக உயர்வை பெறுவதற்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசிங்க, தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிங்க.
அவர்களுக்கு கல்தேயரின் எழுத்தையும் பாஷையும் கற்றுக் கொடுக்கவும் ராஜா தன் பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பெனாசுக்கு கற்பித்தான்.
இப்போ யாருக்கிட்ட கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, தானியேல் யாருக்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதானிகளின் தலைவனாகிய அஸ்பெனாஸுக்கு அப்படின்னு இருக்கு.
பிரதானிகள் தலைவன் அஸ்பெனாஸ்.
இந்த பிரதானிகளின் தலைவன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பர்டிகுலர் வேர்டு இங்கிலீஷில் இருக்குது, அது தமிழில் அதை வேறு விதமாக இருக்குது. ஆக்சுவலாக மூல பாஷையிலையும் அப்படி தான் இருக்குது. யாரோ இங்கிலீஷ் பைபிள் கையில் வச்சுருக்கிறீங்களா? இருக்கா? வாசிங்க பார்ப்போம். டேனியல் ஒன் ஃபோர் வாசிங்க.
Young men without any physical defect, handsome, showing aptitude for every kind of learning, well informed, quick to understand, and qualified to serve in the king's palace, he was to reach them, he was to teach them the language and literature of the Babylonians.
மூணு வாசிங்க. அப்ப
Then the king ordered Ashpenaz, chief of his court officials, to bring into the king's service some of the Israelites,
Chief of the,
chief of the uh, of his court officials.
அதாவது பிரதானிகளின் தலைவனுங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் ஒரு வேர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. யூனக் அப்படின்ற வேர்டு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், அடிமைகளை கொண்டு போய் ஒப்படைக்கிற இடம். அவர்கள் பலவிதமான காரியங்களுக்கு ஈடுபடுத்தப்படுவார்கள். அப்படி ஈடுபடுத்தப்பட்ட பின்பு தான் அவர்கள் இந்த கற்பிக்கிற முறைக்கு கொண்டு வரப்படுவார்கள். அவங்க கையில் ஒப்படைக்கணும்னு சொன்னால் இந்த ராஜகுலத்தை சார்ந்தவங்க, அழகாக இருக்கிறவங்கள ராஜ அரண்மனையில் கொண்டு போய் உட்கார வைக்க மாட்டாங்க. ஸோ அதற்கு முன்பதாக அவர்களுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அது ரொம்ப கடினமான ப்ரொசீஜர்ஸ். அதை கிராஸ் பண்ணி தான் அவங்க கொண்டு போய் அங்கே அங்கே உட்கார வைக்கணும். ஏறக்குறைய அவர்களுடைய சரீரங்கள் வந்து முழுவதுமாக பாதிக்கப்படும். அதனால் அப்படி பாதிக்கப்பட்ட பின்பு தான் அவர்கள் இந்த காரியத்திற்கு ஈடுபடுத்தப்படுவார்கள் அல்லது இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்படுவார்கள். அந்த பிரதானிகளின் தலைவன் கையில் ஒப்படைச்சா அதான் நடக்கும். அவர் கொண்டு போயிட்டு ஃபஸ்ட்டு அவங்கள அதை தான் செய்வார். செஞ்சுட்டு அதுக்கப்புறம்தான் அவங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கப்படும். இப்போ நீங்கள் இந்த வசனத்தின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிரதானிகள் தலைவன் கையிலே ஒப்படைக்கப்படுகிறது அப்படின்னா, அவர் மேதிய பெர்சிய காலத்தில் உயர்வாய் பெறுவதற்கு முன்பதாக ஏறக்குறைய எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்பதாக அவருடைய பிரயாணம் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிமைகளோடு கூட ஆரம்பிக்கிறது. எங்கேருந்து? பாபிலோனிற்கு எருசலேமிலிருந்து இஸ்ரவேலிலிருந்து கொண்டு வரப்பட்ட அடிமைகள் லிஸ்டில் தான் தானியேல் இருக்கிறார். தானியேலை பொறுத்த வரைக்கும் வெல் டு டூ, நல்ல ஃபேமிலி. எங்கே இஸ்ரேலில் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அவங்க வாசித்த இங்கிலீஷ்லேயும் இருக்குது, தமிழ்லையும் நீங்கள் வாசிச்சிங்கன்னா மூணாவது வசனத்தில், அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துரைமார்களிலும், ராஜ குலத்தாரும் துரைமார், லார்ட்ஸ், அந்த கிங்கோடைய அந்த ஃபேமிலிஸ், அதில் இருக்கக்கூடியவங்க மேலான குடும்பம், உயர்வான குடும்பத்தில் இருக்கக்கூடியதான பசங்க தான். அதில் ஒரு ஆள் தான் தானியேல்.